அனைவருக்கும் வணக்கம். Online application guest lecturers government arts science college government colleges எஜுகேஷனில் ஏற்கனவே நம்ம கெஸ்ட் லெக்சருக்கான வேகன்சி போடுவாங்கன்னு நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருந்தோம். அவங்க எல்லாத்துக்குமான ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, இப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் விண்ணப்ப பதிவு 2025க்கானது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ தமிழ்நாடு அரசு கல்லூரி கல்வி இயக்கம் சென்னை ஆன்லைன் அப்ளிகேஷன் கௌரவ விரிவுரையாளருக்கான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்வியியல் கல்லூரிக்கான விண்ணப்ப தகுதிக்கான விண்ணப்பம் மற்றும் அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒன் பை ஒன்னாக பார்ப்போம்.
அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலும் கௌரவ விரிவுரையாளருக்கான பணியமர்த்துறதுக்கான கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து மொத்தம் புதிதாக தற்காலிகமாக கௌரவ விரிவுரையாளர் நியமிப்பதற்கான பத்திரிகை செய்தி வெளியிடப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிகமாக நினைப்பதற்கான இந்த அறிவிப்புகள் விண்ணப்பங்கள் கல்லூரி கல்வி இயக்ககம், அதாவது காலேஜ் எஜுகேஷன் மூலமாக அனுப்பிடுறாங்க. அது மாதிரி TNPSC sorry www.tngasa.org இந்த வெப்சைட் மூலமாக தான் இது ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. விண்ணப்பத்தில் தான் இதில் மூலமாக நீங்கள் கொடுக்கணும். இது தொடர்பான செய்திகள் அனைத்தும் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் உங்களுக்கான நோட்டீஸ் போர்டில் சொல்லிவிடுவாங்க. அது மாதிரி பாடவாரியான எத்தனை வேகன்சிஸ் இருக்குது, அதோட விவரங்கள் என்ன, மாடல் அப்ளிகேஷன் எவ்வளவு, எல்லாமே இணையதளத்தின் மூலமாக அறிவிக்கை செய்யப்படும். ஸோ இதற்கான விண்ணப்பத்திற்கான கட்டணம் பார்த்திங்கன்னா ஆதிதிராவிடர் பழங்குடியினருக்கு 100 ரூபாயும் இதர பதவிகளுக்கு 200 ரூபாயும் இணைய வழியில் செலுத்தப்பட வேண்டும். அதே மாதிரி 21/7/2025 இன்னையிலேருந்து, இன்றைக்கி தான் அந்த டேட் வந்திருக்கு, 21 ஜூலை 2025 இன்னைய நாளிலிருந்து தகுதி வாய்ந்த நபர்களிடம், தகுதி வாய்ந்த நபர்கள்னால் அதுக்கான குவாலிஃபிகேஷன் இன்றைக்கே வந்து அவங்க முடிச்சிருக்கணும். இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் 4/8/2025 முறை பெறப்படும். இணையதளத்தில் 15 நாள் மட்டும்தான் இது செலிப்ரேட் இருக்கும். ஸோ அதனால் வெப்சைட்டில் நீங்கள் 15 நாளுக்குள்ளே நீங்கள் இதை வந்து நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணணும். விண்ணப்பதாரர் ஒரு மண்டலம், அதாவது ரீஜன் வைஸில் உங்களை நீங்கள் வந்து தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஒரு மண்டலத்துக்கு 3 மாவட்டத்துக்கு விருப்பப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ மாவட்டம் மண்டலம்னா இப்போ தஞ்சாவூர் மண்டலமாக இருக்கட்டும், மதுரை மண்டலமாக இருக்கட்டும், சென்னை மண்டலமாக இருக்கட்டும், இதில் நீங்கள் 4லேருந்து 5 டிஸ்ட்ரிக்ட் இருந்துச்சுன்னா அந்த 5 டிஸ்ட்ரிக்டில் 3 டிஸ்ட்ரிக்டை நீங்கள் வரிசைப்படுத்தி கொடுத்துக்கலாம். ஒன்றுக்கு மேலே நீங்கள் நிறைய விண்ணப்பம் கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு ஒருத்தர்லேருந்து கிட்டத்தட்ட பதிவேற்றம் செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மட்டுமே நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறையா இது நீங்கள் அப்ளை பண்ணாலுமே அதில் ப்ரிஃபரன்ஸுங்கிறது ஒன்றே ஒன்று தான் எடுத்துக்குவாங்க. தகுதியுடையவர்கள் பாஸ்போர்ட் சைஸில் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ, உங்களோட பிஜி டிகிரி சர்டிஃபிகேட், அந்த மாதிரி PhD degree certificate, SET, SLET, NET, NET, JRF இதுக்கான நீங்கள் எல்லாரோட ஃபோட்டோ காப்பியோடு சேர்த்து அப்ளிகேஷனில் நீங்கள் கேட்டிருந்த அந்த காலத்தோடு சேர்த்து அதோட எல்லாத்தையுமே www.tngasa.orgங்கிற அந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணிடணும். இணையவழி மூலமாக பண்ணப்பட்ட இந்த விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா டிஎன்ஜிஎஸ்சில் அவங்க ஃபுல்லாக ஷார்ட்லிஸ்ட் பண்ணி ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தென் கல்வி தகுதியின் அடிப்படையில் ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட்டு, JRF, PhD, அப்புறம் ஸ்லெட்டு, PhD, அதுக்கப்புறம் PhD,
அதுக்கப்புறம் நெட்டு, அதுக்கப்புறம் செட்டு, இந்த காலகட்டத்துலையும் வச்சுருப்பாங்க. ஆனால் பழைய தடவை இப்படி தான் பண்ணியிருந்தாங்க. இந்த வாட்டி என்ன பண்ணுறாங்கிறதும் நான் வரிசையாக சொல்லிடுறேன். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 1/7/2025 படி உச்ச வரம்புங்கிறது 57ஆக இருத்தல் வேண்டும். கண்டிப்பாக இது 57 அப்படின்னு தான் இருக்கணும். குறைந்தபட்ச கல்வி தகுதி முனைவர் நிலை பட்டத்தில் குறைந்தபட்சம் மதிப்பெண் 55ஆக இருக்கணுங்கிறது மேண்டேட்ரி. ஸோ இதுக்கு வந்து 50%, 5% எக்ஸம்ஷன் கொடுப்பாங்கன்னா ஆதி திராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், மாற்றுத்திறனாளி பிரிவினர் இவங்களுக்கு மட்டும்தான் 5% ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. வந்து எக்ஸப்ஷன் கொடுத்தாங்கன்னா 50%ங்கிறது போதும். இதோட சேர்த்து பிஹெச்டி நெட்டு செட்டுங்கிறது மேண்டேட்ரி. கண்டிப்பாக இது நெட்டோ இல்லை ஸ்லெட்டோ இல்லை பிஹெச்டியோ உங்கள்கிட்ட இருக்கணும். கௌரவர்கள் தங்கள் கல்வி தகுதியின் அடிப்படையில் கீழ்கண்டவாறு அவங்களோட மதிப்பெண்ணே பார்த்தீங்கன்னா 85 மதிப்பீடு அப்படிங்கிறது மாதிரி 85 மார்க்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எடுத்த அகடமிக் குவாலிஃபிகேஷனில் வச்சுருவாங்க. இன்டர்வியூ வந்து 15 மார்க்ஸ். ஸோ இது அடிப்படையில் அதிகபட்சமாக மொத்தம் 100 மார்க் உங்களுக்கு கொடுத்து தெரிவு செய்வாங்க. மேலும் இந்த அரசின் வழக்கமான இடஒதுக்கீடு, அதாவது ரிசர்வேஷன் ரெஜிஸ்டரும் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ முதல்ல வந்து வெயிட்டேஜ் மார்க் பார்த்துருவோம். பாடவாரியாக பார்த்தீங்கன்னா பிஹெச்டி ப்ளஸ் நெட்டு ப்ளஸ் ஜேஆர்எஃப்னு நம்ம முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, போன வாட்டி உள்ளது இதுதான். பிஹெச்டி நெட்டு ஜேஆர்எஃப் இதோட சேர்த்து அதிகபட்சமாக 85 மார்க்கு. பிஹெச்டி ஜேஆர்எஃப்ல நெட்டு மட்டும்னா 83 மார்க்கு. பிஹெச்டி ஸ்லெட்டோட சேர்த்து இருந்துச்சுன்னா 81 மார்க்கு. பிஹெச்டி மட்டும் இருந்துச்சுன்னா 79 மார்க்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பிஜி வித் நெட் ஆர் ஜேஆர்எஃப்னு வச்சுருந்தா 77 marks, PG with NET examination 75 marks and PG plus SET எக்ஸாமினேஷன்னா 73 marks. So இது வந்து அவுட் ஆஃப் 85க்கு என்ன கொடுக்கணுங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. இப்போ இன்டர்வியூன்னு பார்த்துவோம். இன்டர்வியூ பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் மொத்தம் ஷார்ட் லிஸ்ட் 5 15 மார்க்ஸு. ஸோ உங்களோட சப்ஜெக்ட் நாலேஜ், பாடப்புரைவு புலமை இது 5 மார்க்கு. மொழி தொடர்பு திறன், அதாவது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் 5 மார்க்ஸ். ஆளுமை திறன் இதுக்கு ஒரு 5 மார்க். ஸோ டோட்டலாகவே 15 மார்க்ஸ் இதில் வந்துருச்சு. Subject knowledge, communication skills, personality traits இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தம் 15 மார்க். ஏற்கனவே 85 மார்க் நம்ம சொல்லியிருந்தோம். டோட்டலாக 100 மார்க்ஸ்க்கு வந்துடுது. தற்காலிகமாக பணியமர்த்தப்படும் கௌரவ வீரர்களுக்கு அந்த கல்வியாண்டில் மட்டும் 11 மாதங்களுக்கு மட்டுமே பணியமர்த்தப்படுவார்கள். அதுவும் இல்லாமல் அவர்களுக்கான மாதாந்திர ஊதியம் 25,000 ரூபாய் மட்டும் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட வேண்டும். ஸோ கன்சல்டேட் பேயில் 25,000 ரூபா தான் உங்களுக்கு சேலரி, 11 மந்த்து தான் அவங்களுக்கு நாங்கள் சேலரியும் கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. மண்டல வாரியாக தேர்வுக்குழு கீழ்காணும் உறுப்பினர்களை கொண்டு அமைக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரெக்ரூட்டை பொறுத்தளவு இது யார் யாரெல்லாம் இதுக்கான கமிட்டி மெம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டல இணை இயக்குனர் முதல்வர் நிலை 1, பாட வல்லுநர் 1, இன பேராசிரியர் நிலைக்கு குறையாமல் இருத்தல் வேண்டும், அசோசியேட் ப்ரொஃபஸராக அவங்க இருக்கணும். பட்டியலினத்தை சார்ந்த முதல்வர் நிலை 1 அன்று நிலை 2 அல்லது மூத்த பேராசிரியர். ஸோ இந்த உறுப்பினர் நம்பர் 2. பாட வல்லுநர்கள்னு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் நம்பர் 2 இணை பேராசிரியர், அதாவது அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்கணும், இல்லைன்னா அதுக்கு குறையாமல் இருக்கணும். ஸோ இந்த சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் 1 அண்ட் 1 2 இது ரெண்டுமே ஆஸ் பர் the ரூலில் இருக்கணும். கல்வி தகுதிக்கான மதிப்பெண் அடிப்படையில் ஒவ்வொரு மண்டலத்திற்கும், அதாவது ஒவ்வொரு மண்டலம்னா ஒவ்வொரு ஆர்ஜேடி ஆஃபீஸ்க்கும் தரவரிசை மீது பாடவாரியாக அனுப்பிடுவாங்க. ஒன்றுக்கு மேலே, அதை 1:3 அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டுக்கு 3 பேரை கூப்பிடுவாங்க. விதாச்சத்தை தெரிவு செய்யப்படுபவர்களுக்கு நேர்காணலுக்கு அவங்களுக்கு தான் அவங்களுக்கு வந்து அழைப்பு கடிதம் இமெயில் மூலமாக தான் அனுப்புவாங்க. அனுப்பப்பட்டு டிஎன்ஜிஎஸ்சி வெப்சைட்லேயும் அதை வெளியிட்டுருவாங்க.
தெரிவு செய்யப்பட்டவர்களின் இணையதளத்தை அவங்களுக்கு விண்ணப்பித்த அனைத்து கல்விச் சான்றுகளை சார்ந்த அந்த மண்டலத்திற்குள்ள மையங்களுக்கு நேர்காணலுக்கு வந்து அவங்க இன்டர்வியூக்கு அவங்க வந்து அதெல்லாம் ஃபுல்லாக வெரிஃபை பண்ணுவாங்க. எந்த இதெல்லாம் அவங்க UG, PG, PhD, NET, SET இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னென்ன கொடுத்துருந்தாங்களோ இது எல்லாத்தையும் ப்ராப்பராக அது வந்து ஜெராக்ஸோ என்னென்னலாம் அப்லோட் பண்ணாங்களோ அதை இங்கே ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை வெரிஃபை பண்ணுவாங்க. இப்படி வெரிஃபை பண்ணது ஸ்க்ரூட்டினிஸ் கமிட்டியோட டேரெக்டாக வரும். இன்டர்வியூக்கில் அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏற்கனவே ஒரு மார்க் கொடுத்துருப்பாங்க. இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா சேஞ்சஸ் கொடுத்துருவாங்க. சேஞ்சஸ் கொடுத்துட்டு கல்வி தகுதிக்கான மதிப்பெண், மொத்தம் மதிப்பெண் எவ்வளோ வாங்கியிருக்காங்களோ அதன் அடிப்படையில் இறுதி தெரிவு பட்டியல், அதாவது பாடப்பிரிவுகள் வாரிய தங்க அந்த சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் தனியாக உங்களோட சப்ஜெக்ட்டுக்கு ஏரியா மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் சயின்ஸுக்கு தனியாகவும் காமர்ஸ்க்கு தனியாகவும் ஹியூமானிட்டிக்ஸ் லாங்குவேஜ்க்கு தனியாகவும் உங்களுக்கு தனித்தனியாக இறுதி பட்டியல் ஃபைனல் செலெக்ஷன் ஆர்டர் உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இந்த selection list rank list பொறுத்தளவு காத்திருப்போர், அதாவது வெயிட்டிங் ஃபார் லிஸ்ட்டுங்கிறத ஒரு இதையும் உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. தேர்வுக்குழுவோட கையொப்பத்துடன் TNGA இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். இதெல்லாம் யார் யாரெல்லாம் வந்து காத்திருப்பு பட்டியல் இருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து ஃபைனல் ரேங்க் லிஸ்ட்டில் இருக்காங்கிறத கொடுத்துருவாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஒரே நிரப்பு மதிப்பெண்ணில் இருந்தாங்கன்னா, ஒரே மார்க்கில் ஒரே இதில் இருந்தாங்கன்னா அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அவங்களுக்கு அப்புறம் அது ரெண்டும் அதுவும் ஒன்றா இருந்துச்சுன்னா அவங்களோட பதிவு எண், யார் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணாங்களோ அதுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி சாஸ் பண்ணிவிட்டு யாரெல்லாம் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வராங்களோ அந்த RJD ஆஃபீஸில் TNGCA இணையதளம் மூலம் பதிவு செய்யப்படும் தெரிவு கட்டணத்தை விண்ணப்பதாக தங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு, அதாவது பயனர் குறியீட்டு அந்த லாகின் ஐடியை வச்சு தான் நீங்கள் இதை பதிவிறக்கம் செய்யணும். அப்படி உங்களுக்கு வந்திருக்கிற அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா உங்கள் ரேங்க் லிஸ்ட் ஆர்டர் வந்து நீங்கள் அப்படி தான் அதை ஆன்லைன்லேருந்து எடுத்துக்க முடியும். தெரிவு செய்யப்பட்ட நபர்கள் 5 நாளுக்குள்ளே சார்ந்த கல்லூரியில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிடணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு இன்டர்வியூ அங்கே முடிஞ்சு உங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு கொடுத்த ஆர்டர்லேருந்து 5 நாளுக்குள்ளே நீங்கள் அந்தந்த காலேஜில் போய் சேர்ந்துடணும். அப்படி பணியில் நீங்கள் சேரலைன்னா உங்களுக்கு சூஸ் பண்ண இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டருங்கிறது வந்து தெரிவாணை ரத்து செய்யப்படும். ஸோ உங்களுக்கு கொடுத்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கேன்சல் பண்ணிவிடுவாங்க. அப்போ அந்த காலி அந்த அந்த பணியிடத்தில் யார் வருவாங்கன்னா காத்திருப்போர் பட்டியலில் ஒரு லிஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கொண்டே அந்த புதிய விதிமுறைக்கு நெறிமுறையின்படி அவங்கள அதை சூஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த 5 நாளுக்குள்ளே அவங்க ஜாயின் பண்ணிடணும். தற்காலிகமாக பணியமர்த்தப்படும் டெம்பரரி கெஸ்ட் லெக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட கன்சால்டேட் பெயின் பார்த்தீங்கன்னா இறுதி நாளான ஏப்ரல் 30யோட அவங்களோட இறுதி நாளுங்கிறது அவங்களோட ஏப்ரல் 30யோட அவங்களோட சர்வீஸ் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் அர்த்தம். தற்காலிகம் பணியமர்த்தப்படும் கௌரவர்கள் முறையான நியமனம் செய்யப்படும் வரை, அதாவது regular recruitment professor, assistant professor join பண்ணுறதுக்கு முன்னாடி வரையோ இல்லை யாராவது ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இடமாறுதல் மூலமாக அந்த போஸ்டிங்க்கு டேரெக்டாக வந்தாங்களோ, இதில் எது முதலடி நடக்குதோ அன்றே அந்த கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான ஒர்க் வந்து அவங்களுக்கான வேலை போயிடுது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக நியமனப்படும் உதவி பேராசிரியர் பணியேற்கும் நாள் அன்றோ அல்லது இடம்பெயர்தல் மூலமாக நிரப்பப்பட்டாலோ இதில் எது முன்னாடி நடக்குதோ அதுவே கௌரவ கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான பணி விடுப்பு செய்யப்படுவார்கள். அன்றைக்கி அவங்க வேலைக்கு போயிடுவாங்க, வேலையை விட்டு போயிடுவாங்க.
அப்படிங்கிற விவரத்தை உங்களுக்கு முன்கூட்டியே என்றைக்கு அவங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்களோ அன்றைக்கி கொடுத்துட்றோம். தற்காலிகமாக கௌரவ விரிவுரையாளர்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி பணியமர்த்தல்களை மேற்கூறப்பட்ட நெறிமுறைகள் தவறாது கடைபிடிக்க வேண்டும் என்றும் எந்தவித புகாருக்கும் இடமளிக்காமல் அவர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும் என்றும் சார்ந்த மண்டல கல்லூரி கல்வி இயக்குநர் அவர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அப்படி கெஸ்ட் லெக்சர்ஸ் பணியமர்த்தல ஏதாவது தவறு இருக்குது, இல்லை ஏதாவது மண்டல கல்லூரி கல்வி இயக்குனரே இதுக்கு முதல் பொறுப்பாவார் என்பதால் கவனமுடன் பணியமர்த்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்படி ரெக்ரூட் பண்ணுறது எல்லாமே ஆர்ஜேடி ஆஃபீஸ் மூலமாக தான் நடக்கும். இப்படி ஏதாவது இதில் ஏதாவது தவறுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க ஆர்ஜேடி தான் பொறுப்பு அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. நிர்வாக நலன் கருதி பணியமர்த்தப்படும் கௌரவ விரிவுரையாளர்கள் ஏதேனும் பிரச்சனை ஏற்படின் உரிய விசாரணை குழு பரிந்துரையின் அடிப்படையில் அவசியம் எனில் பணியிலிருந்து விடுவிக்க சார்ந்த கல்லூரி முதல்வருக்கு முழு அதிகாரம் உண்டு என தெரிவிக்கலாகிறது அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கானது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான பதிவு பண்ணுறது, அதாவது ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான பார்த்திங்கன்னா நீங்கள் பதிவு பண்ணுறது, உங்களோட சான்றிதழ், உங்களோட சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், விண்ணப்பதாரர்கள் பதிவு, அந்த விண்ணப்பத்திற்கான தகவல், இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஆஸ் யூஸ்வலாக விண்ணப்ப கடிதம் செலுத்துதல் அண்ட் சான்றிதழ் பதிவேற்றம் செய்தல் மற்றும் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்தல், இதெல்லாமே நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் அப்லோடு, அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் அப்லோட் பண்ணுறது, இதெல்லாமே நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் பண்ணியாகணும். இணைய வழியாக விண்ணப்பிக்கப்படும் இந்த நிலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பட்டியலிடப்பட்ட படிகளின் பொறுத்து அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறது ஃபஸ்ட்டு பார்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில், அப்ளிகேஷனை நீங்கள் உள்ள ஒரு விண்ணப்பம் டைப் பண்ணும்போது என்னென்னலாம் ப்ராப்பராக டைப் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா ரீஜன் டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன், மண்டலம் மற்றும் மாவட்டங்களை தெரிவு செய்தல், உங்களோட selection of region and district selection கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆஃப் அப்ளிகேஷன் ஃபீ, விண்ணப்ப கட்டணம் செலுத்துதல், அப்ளிகேஷன் ஃபீ எவ்வளோ பே பண்ணுறீங்க, அது மூலமாக நம்ம எவ்வளோ பண்ணுறோம் அப்படிங்க அப்ளிகேஷன். அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிச்சது, பேமெண்ட்லாம் முடிச்ச பிறகு அப்ளிகேஷன் டவுன்லோட் அண்ட் பிரிண்ட்டு, விண்ணப்பம் பதிவு பிறக்கி அச்சிடுதல். ஸோ அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் அப்லோடு, சான்றிதழ் பதிவேற்றம், இதெல்லாம் பண்ணி முடித்த பிறகு நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டதுக்கப்புறம் அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்திருக்கும், நீங்கள் லாகின் போட்டு டேரெக்டாகவே நீங்கள் உள்ள முன்பு என்ன பார்க்கலாம். விண்ணப்பதாரர் பதிவு, விண்ணப்பம் உள்ளீடு, மண்டலம் மற்றும் மாவட்டங்களை தெரிவு செய்தல், விண்ணப்ப கட்டத்தை செலுத்துதல், விண்ணப்பம் பதிவிறக்கி அச்சிடுதல், சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்தல். விண்ணப்பதாரர்கள் மேலே உள்ள அனைத்து விவரங்களையும் உங்களுக்கு வந்து மேலே சொல்லப்பட்ட எல்லா உரிய நேரத்தில் எல்லாத்தையும் கவனிச்சு சொல்லி நீங்கள் எப்படி அப்லோட் பண்ணுவாங்க அப்படின்னா கீழே இருக்கிற பக்கத்தை பாருங்கள். இப்படி தான் நீங்கள் அந்த பேப்பருக்கு அதுக்கு அந்த பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா வரும். இந்த பேஜை கிளிக் பண்ணுறதுக்கான இதுக்கு லிங்க் வந்து நான் கீழே லிங்க்கில் போட்டிருக்கேன், அதை டேரெக்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டெப்ஸு இப்படி தான் உங்களுக்கு ஃபார்மேட் இருக்கும். இதில் நீங்கள் எடுத்த உடனே நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நியூ ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணணும். அப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டிங்கன்னா நேம் ஆஃப் the candidate, கேண்டிடேட்டோட பேர் அது ஆஸ் யூஸ்வலாக உங்களுக்கு தெரியும், கடைசியில் தான் இனிஷியல் வரும்னு. அப்புறம் இமெயில் ஐடி, அப்புறம் ஒரு பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணணும். பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு ஒரு நம்பரு, ஒரு கேபிட்டல் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் லெட்டர், இதெல்லாம் கொடுக்கணும். கன்ஃபார்ம் your password number, அப்புறம் மொபைல் நம்பர். இதுக்கப்புறம் ஓடிபி ஜெனரேட் பண்ணணும். ஓடிபி உங்களுக்கு மொபைல்லையும் உங்களோட ரிஜிஸ்டர்டு இதுலேயும் வரும். ஓடிபி வந்து மொபைலில் வரதை டேரெக்டாக அதில் போட்டு சப்மிட்னு கொடுத்துருங்க.
இனிஷியலாக பார்த்தீங்கன்னா name of the candidate and email ID இதெல்லாம் போட்டு உங்கள் அப்ளிகேஷன் நம்பர் என்னங்கிறத இப்படி ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் அப்படின்னு வந்துடும். இப்போ நீங்கள் லாகின்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஏற்கனவே போட்ட நம்பர் கொடுத்தீங்க பார்த்தீங்கன்னா டீட்டெயில், அந்த டீட்டெயிலுக்குள்ளே இது உள்ளே போகும். The Government of Tamil Nadu Director of College Education சொல்லிட்டு உங்கள் இமெயில் ஐடி எங்கே இருக்கும், நீங்கள் பாஸ்வேர்டு இப்போ நீங்கள் போட்டிங்க பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு சைன்இன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ டீட்டெயிலுக்குள்ளே நீங்கள் டேரெக்டாக என்ட்ரால் ஆகுறீங்க. உள்ளே கிளிக் பண்ணாலே ஃபஸ்ட் எடுத்தோடனே ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்கும். அடுத்தது அப்ளிகேஷன் பதிவு, அது பெண்டிங்னு இருக்கும். அதுக்கடுத்தது ரீஜன் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் பெண்டிங்னு இருக்கும். அடுத்தது பெண்டிங், அதாவது பேமெண்ட்டு பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் பதிவு மட்டும் தானே பண்ணியிருக்கீங்க. அடுத்தது அப்ளிகேஷன் பிரிண்ட் பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லுவோம். அப்புறம் சர்டிஃபிகேட் அப்லோடுங்கிறது பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஃபஸ்ட் எடுத்தோடனே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. அடுத்தது பெண்டிங். இப்போ நேம்னு கேட்டிங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஹெச்எஸ்சியில் உங்கள் பேர் எப்படி இருக்கோ அது மாதிரி உங்கள் தந்தையின் பெயர், உங்களோட பேர், தந்தையின் பெயர், அப்புறம் உங்களோட பாலினம் ஜெண்டர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மின்னஞ்சல் முகவரி, மொபைல் இது ஏற்கனவே கொடுத்துருப்பீங்க. ஆல்டர்னேட்டிவ் நம்பர் இருந்துச்சுன்னா அதை இந்த இடத்துல கொடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர். ஆதார் நம்பர் உங்களுக்கு நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த், உங்களை நீங்கள் date of birth, month, date, year இது போட்டுருங்க. அப்புறம் எந்த ஸ்டேட்டுங்கிறத கிளிக் பண்ணிவிடுங்க. அப்புறம் ரிலிஜன், மதம், எந்த மதம், அது கம்யூனிட்டி, இனம், அதுக்கப்புறம் கேஸ்ட், சப்காஸ்ட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் அண்ட் சப்காஸ்ட்டில் வந்து சாதி பெயர் வந்து சப்காஸ்ட்டில் என்ன இருக்குங்கிறத போட்டணும். பர்மனெண்ட் அட்ரஸ், ஸோ அட்ரஸை முதல்ல நீங்கள் ஃபுல்லாக இந்த இடத்துல டைப் பண்ணிவிடுவீங்க. உங்கள் முகவரி, அப்புறம் மாவட்டம், அஞ்சல் குறியீடு போட்டு சேம் அஸ் பர்மனெண்ட் அட்ரஸ்ங்கிறது ஒன்று டிக் இருக்கும். அந்த இடத்துல டிக் பண்ணிங்கன்னா கீழே இருக்கிற இடத்துலையும் அதே ஃபில்லப் ஆயிரும். இப்போ உங்கள் ஃபோட்டோவும் உங்கள் சிக்னேச்சரும் நீங்கள் இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். இப்போ உங்கள் ஃபைல் இது எதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் அந்த ஃபைலை ரெடி பண்ணி சின்ன கேபியாக அதை மாற்றிக்கணும். அது எவ்வளோ கேபிங்கிறத சொல்கிறேன். இது ரெண்டையும் நீங்கள் அப்லோட் பண்ணி கேபியாக மாற்றிட்டு அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தொடரவும் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி இந்த ரெண்டு ஃபோட்டோவும் இப்போ நீங்கள் சைன் போடுற ஃபோட்டோவும் சரி உங்களோட ஃபோட்டோவும் 1 MB வரைக்கும் இருக்கலாம், தெளிவாக இருக்கலாம். 1 MB பிடிஎஃபாக தான் நீங்கள் அதை கன்வெர்ட் பண்ணி இதை கொடுத்துட்டு இங்கே சூஸ் ஃபைல் கொடுத்து அதை கிளிக் பண்ணிவிட்டு தொடரவும் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். இதை நீங்கள் இந்த சூஸ் ஃபைலுங்கிறத தெளிவாக கொடுத்துட்டு நீங்கள் அதை அப்ளை பண்ணக்கப்புறம் 1 MB 1 megabyte தான் அது இருக்கணும். அடுத்த ஸ்டேஜுக்கு போய் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி, டிஃப்ரெண்ட் ஏபிள், மாற்றுத்திறனாளின்னு ஒன்று, எத்தகைய மாற்றுத்திறன், அதை எந்த ஆப்ஷனுங்கிறது select disability and mention percentage of disability. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மேலே அப்லோட் பண்ணணும். வியூ ஃபைல்னு கொடுத்து அதை டேரெக்டாக கொடுக்கும். அதுக்கடுத்து விண்ணப்பிக்கும் பாடம், விச் எந்த சப்ஜெக்ட்டை நீங்கள் சேனல் பண்ணுறீங்களோ அந்த சப்ஜெக்டானது இங்கே வரிசை ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் highest qualification, select option இந்த ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் இருக்கிறத கிளிக் பண்ணி டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். தென் உங்களோட யூஜி டிகிரி என்னதில் முடிச்சிருக்கீங்க, அது மாதிரி உங்களோட மேஜர் என்ன, முதன்மை பாடம் என்ன, UG degree, BA, BA, BSc, M, BCom, BBA இது மாதிரி இருக்கிறதும். அப்புறம் யூஜி மேஜர் முதன்மை பாடம் என்ன, அப்புறம் month and year, year of pass, அந்த ரிசல்ட் எப்போங்கிறது பார்த்துருங்க.
அப்புறம் யூஜி யூனிவர்சிட்டி இளங்கலை பல்கலைக்கழகம் என்னங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் யூஜி மதிப்பெண் சான்று சர்டிஃபிகேட் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ். அப்புறம் கிட்டத்தட்ட பிஜிக்கும் அதே தான். பிஜி டிகிரியோட எம்ஏ, எம்எஸ்சி, எம்காம், எம்பிஏ இது கொடுத்துட்டு அப்புறம் மேஜர் என்ன மேஜருங்கிறத கொடுத்துருக்கேன். அடுத்தது முதல் நிலை தேர்ச்சி பெற்ற வருடம் அந்த மாதம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த யூனிவர்சிட்டின்னு போட்டு பிஜியில் எவ்வளோ பர்சன்டேஜுங்கிறதையும் அதில் போட்டிருக்கேன். தென் எம்ஃபில்லில் பார்த்தீங்கன்னா உங்களோட எம்ஃபில் பாடத்தை என்ன, அது எம்ஃபில் தான் இந்த ஒரு ஆப்ஷன் தான் முதன்மை பாடம். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாஸ் அவுட் எந்த வருஷம் நீங்கள் அதை முடிச்சிருக்கீங்க, ஆய்வியல் நிறைஞர் எம்ஃபில் வந்து எந்த பல்கலைக்கழகத்தில் முடிச்சிருக்கீங்க, அது எவ்வளோ மார்க் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் இதில் நீங்கள் சொல்லிடலாம். சப்போஸ் எம்ஃபில் முடிக்கலைன்னா நீங்கள் அந்த ஆப்ஷனை விட்டுறலாம். அடுத்தது பிஹெச்டி ஆய்வியல் அறிஞர் முதன்மை பாடம் செலக்ட் ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்புறம் பாஸ் அவுட் கொடுத்துருங்க. அது எந்த வருஷம் நீங்கள் பிஹெச்டி பாஸ் அவுட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் எந்த யூனிவர்சிட்டி, அதில் கிரேட் என்ன, இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நெட்டோட உங்களோட மேஜர் இது என்ன மேஜரில் நீங்கள் பாஸ் பண்ணீங்க, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத கொடுத்துட்டு தென் ஜேஆர்எஃப்க்கு இதே தான். உங்கள் முதன்மை பாடம் என்ன, அது பாஸ்ட் அவுட் வரும். எந்த இதெல்லாம் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகலையோ நீங்கள் அதை வந்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் வைத்து அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக அதை கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தொடரவும் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். அடுத்த பேஜ் இப்படி தான் உங்கள் அப்ளிகேஷன் ப்ரிவியூ ஆகும். உங்களோட சுய டீட்டெயில்ஸ், அதாவது உங்களோட நேமு, உங்களோட கல்வி தகுதி, யூஜி என்ன பண்ணீங்க, பிஜி என்ன பண்ணீங்க, பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, உங்களோட காஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பிஏ என்ன மார்க்கு, எம்ஏ என்ன மார்க்கு, இல்லை எம்ஃபில் என்ன மார்க்கு, பிஹெச்டி, ஜேஆர்எஃப், நெட் செட்டுன்னு விட்டுட்டு இது ஃபுல்லாக பார்த்துட்டு கீழே இப்படி டிக்ளரேஷன் ஃபார்ம் வரும். I hereby declare that the details of the information above is கரெக்ட்னு சொல்லிட்டு சப்மிட் அப்ளிகேஷன் அப்படின்னு நீங்கள் இப்போ கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவது பதிவு பண்ணியாச்சு. முதல்ல பதிவு பண்ணியாச்சு. அடுத்தது இப்போ கம்ப்ளீட்டட் அவன் அப்ளிகேஷனோட இது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரீஜன் டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் இருக்கணும். இப்போ டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷனில் ஸோ கேண்டிடேட் வந்து 200 ருபீஸ் பே பண்ணணும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி வந்து 100 rupees application cost, 200 rupees application காஸ்ட்டுங்கிறது யார் யாருக்கு வேரி ஆகுங்கிறது ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ மேலே இருக்கிறதெல்லாம் I fully understand and accept the earlier preferences and not binding the appointing authority. So இதனால் வந்து என்டர்டெயின்மெண்ட் இதில் இருக்கிற கிளைமு மற்றதெல்லாம் செலெக்ஷன் பொறுத்தல பார்த்தீங்கன்னா மேலே என்ன பாடம், சப்ஜெக்டில் என்ன பாடம், எந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன மேஜரு, எந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணுறீங்க, ரெண்டாவது சாய்ஸ் ஆஃப் எந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணுறீங்க, தேர்ட் சாய்ஸ் ஆஃப் டிஸ்ட்ரிக்ட் எதுக்கு கிளிக் பண்ணுறீங்க, அது மாதிரி ரீஜன், அது எந்த ரீஜனில் வருது. ஒரு ரீஜனுக்கு நீங்கள் 3 மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சென்னைன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற காஞ்சிபுரம், திருவள்ளுவர், மற்ற இடத்த நீங்கள் கிளிக் பண்ணிக்கிற மாதிரி இதில் பண்ணிக்கலாம். ஸோ 200 ருபீஸ் இங்கே தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துடலாம். இப்போ கம்ப்ளீட்டட் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு, அப்ளிகேஷன் போட்டாச்சு, டிஸ்ட்ரிக்ட் அண்ட் செலெக்ஷன் இது பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து பதிவு பேமெண்ட்டும், அதுக்கடுத்தது வந்து பிரிண்டிங் வந்து நீங்கள் போட்ட அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுக்கணும். இப்போ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து ரெடியாக இருக்கும். இப்போ உங்கள் அப்ளிகேஷன் நம்பர், உங்களோட name of the candidate, email and application fee எவ்வளோங்கிறது எங்கே இருக்கும். அதுக்கப்புறம் செலக்ட் the payment. Maximum வந்து online payment, RuPay payment, cards இருக்குது, credit card, debit card and online net banking, UPI, இந்த மாதிரி கிரெடிட் கார்டு மூலமாக பே பண்ணிவிட்டு எதுங்கிறத ப்ரிஃபர் பண்ணிட்டு பேன்னு கிளிக் பண்ணுங்கள். இன் சப்போஸ் பேமெண்ட் அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அது எவ்வளவு, அது ஜிஎஸ்டி மேக்ஸிமம் ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு இருக்காது. இது மாதிரி போட்டுட்டு ப்ரொசீட் வித் பேமெண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா director of college education temporary பேசிஸில் அவங்களோட அந்த அப்ளிகேஷன் நேமு, அவங்களோட பேமெண்ட் ஸ்டேட்டஸ் கேப்சர்டுன்னு போட்டிருப்பாங்க, ட்ரான்சாக்ஷன் ஐடி, பேமெண்ட் ஐடி, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீக்கு நான் இது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இதில் போட்டு இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க, இதை பிரிண்ட்டும் தனியாக எடுத்து வச்சுங்க. ஸோ அப்போ ஏர்லியராக சொன்னது தான், பதிவு செய்யப்பட்டாச்சு, ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிச்சு, அடுத்து அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்து ஃபைனல் பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேமெண்ட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பிரிண்டிங் அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் அப்லோட் ஆஃப் சர்டிஃபிகேட் இம்ப்ளிமெண்டேஷன். உங்கள் அப்ளிகேஷன் இப்படி டவுன்லோட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் நம்பரு, அதுக்கப்புறம் உங்களோட நேமு, இமெயில் ஐடி, மொபைலு, மற்றது எல்லாமே இதில் ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. உங்களோட எல்லாத்தையும் நீங்கள் ஸ்க்ரால் பண்ணியே பார்த்துக்கலாம். அகடமிக்கலாக நீங்கள் வந்து என்ன யூஜி பிஜி என்ன படிச்சிருக்கீங்க, எங்கே university, MPhil, PhD, NET SET, preferred district எல்லாமே இது ப்ராப்பராக. இப்போ நீங்கள் அப்ளிகேஷனை ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணியாச்சு. உங்களோட ஃபோட்டோ வந்து இங்கே இருக்கும், நீங்கள் எந்த டைமில் பண்ணீங்க, டெக்ளரேஷன் ஃபார்ம் இதில் இருக்கும், உங்கள் சைன் பண்ணுற இடத்துல இந்த ஃபார்ம் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் UG mark sheet, PG mark sheet, MPhil, PhD, NET SET இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பர்மனெண்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சு, இல்லை டிஜிட்டலி இ சர்டிஃபிகேட், இல்லை எலக்ட்ரானிக் ஃபார்ம் எது இருந்தாலும் ஓகே. சான்றிதழ் சரிபார்க்க வர நேரம், தேதி இதெல்லாமே உங்களுக்கு மெசேஜாவோ அதுக்கப்புறம் மின்னஞ்சல் இமெயில் மூலமாக உங்களுக்கு பதிவு செய்யப்பட்டதில் கொடுத்துருவாங்களாம். அச்சிடப்பட்ட இந்த விண்ணப்பம், கையொப்பமிட்ட உறுதிமொழி படிவங்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் நகலோடு எடுத்துக்கிட்டு, இதெல்லாம் இதோட ஃபோட்டோ காப்பியெல்லாம் எடுத்துக்கிட்டு இன்டர்வியூக்கு நீங்கள் வரணும். இந்த அச்சிடப்பட்ட விண்ணப்பத்தினை கல்லூரி கல்வி இயக்குனர் அலுவலகத்துக்கு அல்லது சம்மந்தப்பட்ட கல்லூரிக்கு தபால் மூலமாக அனுப்புறதுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா அப்ளிகேஷனே ஏற்கனவே போயிடும். ஸோ அதனால் யூஜி, பிஜி, எம்ஃபில் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் என்னென்ன டிஜிட்டலாக வச்சுருந்தீங்களோ இது எல்லாத்தையும் இங்கே பத்திரமா வச்சுக்கணும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்கள் யூஜி, பிஜி இது எல்லாத்தையுமே வந்து ஒரே பிடிஎஃபாக வச்சு அதை வந்து ஒரு இமேஜில் மேக்ஸிமம் சைஸு 2 மெகாபைட்டில் நீங்கள் வச்சுக்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா யூஜி, பிஜி சர்டிஃபிகேட் இது எல்லாமே மெகா சைஸில் வச்சு சாய்ஸ் ஆஃப் இதில் ஃபைலை கிளிக் பண்ணி பிஹெச்டி ஃபைலையும் இதில் கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்லோடுன்னு இதில் கொடுத்தீங்கன்னா அதோட முடிஞ்சிச்சு இந்த கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான டெம்பரரி வேக்கன்சிக்கான அப்ளிகேஷன். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய அந்த கோச்சிங் கிளாஸஸ்க்கு மற்ற இந்த ஃப்ரீ மெட்டீரியல்ஸ்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அது வந்து ஒரு ஆப் ஒன்று கிளிக் பண்ணியிருக்கோம். அந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறங்கிறத இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் பேனலாக பார்க்கலாம். அது எப்படி பண்ணணுங்கிறத நாங்கள் பார்க்குறோம். மறக்காமல் இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த ஆப் எப்படின்னா
இப்போது CSP education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்து நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign ஆன்னு சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம CSP education hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக இதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். CSP education hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி
இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லோருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ஆப் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் ஏறினாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.